மிதுன லக்னம் ALP லக்னம். இப்போ மிதுன லக்னம் ALP லக்னமாக வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எந்த உணவு சார் சாப்பிடலாம்? லெமன் ரைஸ் சாப்பிடலாம். ஓகேங்களா? லெமன் ரைஸு உங்களுடைய வருமானத்தை கூட்டக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். உங்களுடைய நல்லா சிந்திக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். பணம் ஈர்க்கக்கூடிய தன்மையை கொடுக்குமா? கொடுக்கும். ஏன்னா ரெண்டுமே ரெண்டாம் பாவம் தான். பணமும் ரெண்டாம் பாவம் தான், உணவும் ரெண்டாம் பாவம் தான். அந்த மந்தத்தன்மையை அடையாளம் கண்டு அதை போக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இவங்கெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வைட்டமின்ஸ், மினரல் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா தயவு செய்து நான் வெஜிடேரியன் அவாய்ட் பண்ணுங்க. எனக்கு ALP லக்னம் கடக லக்னமாக செல்கிறது, எனக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எனக்கு சாதகமாக வரணும் அப்படின்னா பலாப்பழம் சாப்பிடுங்க. சுவையான மாம்பழம், பலாப்பழம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இவங்களுக்கு சாதகமாக வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். சிம்ம லக்னம் ALP லக்னம் அப்படின்னு வரும்போது இவங்க வந்து பால் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நிறைய எடுத்துக்கலாம். புளிச்சு போன தயிரை நம்ம நிறைய எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு வயிறு கெடக்கூடிய தன்மையை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். டேஸ்ட் நல்லா இருக்கு. ரெண்டாம் இடத்துக்குரியவன் புத பகவான், நல்லா சாப்பிடுவாங்க. கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை இவங்க அவாய்ட் பண்ணணும். இது எல்லாமே அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாவே இடுப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.